துயர் தரிசனங்கள். வயதான தாயின் மரணம் சாவீட்டு ஓசையாக பிள்ளைகள் உறவினர்கள் அருகிருந்து புலம்புகின்றனர். வயதான தாயின் மரணம் சாவீட்டு ஓசையாக பிள்ளைகள் உறவினர்கள் அருகிருந்து புலம்புகின்றனர். அவர்களுள் ஒரு மகள் யாரை பார்த்து அழுவதென ஏங்கிக் கொள்கிறாள். இன்றோ நாளையோவென இவளின் கணவனும், இன்றோ நாளையோவென இவளின் கணவனும் இந்த சாவீட்டில் போராடுகின்றான், இந்த சாவீட்டில் போராடுகின்றான். கணவன் அருகிருந்து காரியம் பார்த்தவள் மறுகணம் தாயின் வெற்றுடல் அருகில் சென்று விழுந்து அழுகின்றாள். தாயின் வெற்றுடல் அருகில் சென்று விழுந்து அழுகின்றாள். நோயான இருவரையும் நாளாந்தம் பார்த்து தோலாகிப் போன அவள் தேகம், நோயான இருவரையும் நாளாந்தம் பார்த்து தோலாகிப் போன அவள் தேகம் தாயின் இழப்பிற்கு அழுவதா, அன்றி தனது வாழ்வு இழக்கப்படப் போவதை எண்ணி அழுவதா? அவள் கேட்கிறாள், ஆண்டவா, என்னை ஏன் படைத்தாய்? அதற்கு, மகளே, உன்னை இறைவன் படைத்தது இவர்கள் கடமைகளை நீயே நன்றே செய்வாய் என்பதற்காகவே. மகளே, உன்னை இறைவன் படைத்தது இவர்கள் கடமைகளை நீயே நன்றே செய்வாய் என்பதற்காகவே. எத்தனையோ காரியங்கள் நிறைவேற்றிவிட்டாய், எத்தனையோ காரியங்கள் நிறைவேற்றிவிட்டாய். இவைகள் உன் தரிசனங்கள், இவைகள் உன் தரிசனங்கள். மிக உறுதியாக இரு. இருவருமே உன்னவர்கள், உரிமையானவர்கள். இருவருமே உன்னவர்கள், உரிமையானவர்கள். உன் இறுதிக் கடன்களையும் இவர்களுக்குச் செய்வதற்காய் திடமுடன் உன்னை ஆயத்தம் செய் என்றாள் ஒரு வயதான மாது.